بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஹீனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுضில்லுஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த அங்கங்களிலேயே மிக முக்கியமான ஒரு அங்கம் நம்முடைய உள்ளம். இந்த உள்ளம் உயிரோடு இருந்தால்தான், இந்த உள்ளம் உயிரோட்டமாக இருந்தால்தான் நாம் அனைவரும் உயிருள்ளவர்களாக அல்லாஹுவின் பாதையில் கருதப்படுவோம். இந்த உள்ளம் மரணித்து செத்து ஜனாசாவாக ஆகிவிட்டால் நாமெல்லாம் இறந்தவர்களாக செத்தவர்களாக கருதப்படுவோம். அந்த அளவிற்கு முக்கியமானது உள்ளம். அதனால் தான் இந்த அவையிலே எனக்கு உள்ளங்களை உயிர்ப்பிப்போம் என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உள்ளத்தை பற்றி சொல்லும் பொழுது, இன்ன ஃபீ ஸாலிக லஸிக்ரா லிமன் கான லஹு கல்புன் அவ் அல்கா சம்அ வ ஹுவ ஷஹீத். யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ அந்த உள்ளத்தினோடு நன்றாக கவனமுடன் செவியேற்கக்கூடிய காதுகள் இருக்கிறதோ அவர்களுக்கு கண்டிப்பாக படிப்பினை உள்ளது. உள்ளங்கள் தெளிவாக இருந்தால் படிப்பினை நிச்சயம் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரா கஹ்ஃப் 37வது வசனத்திலே நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதனால் உள்ள விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை பல தோற்றமுடையவர்களாக, பொருளாதாரத்திலே தாழ்ந்தவர், உயர்ந்தவர், ஏழை, பணக்காரன் என்கிற பல நிலைப்பாடு உடையவர்களாக படைத்திருந்தாலும் அல்லாஹ் ஒரு மனிதனை எடை போடும் பொழுது செல்வத்தை வைத்தோ குணத்தை வைத்தோ உருவத்தை வைத்தோ எடை போடுவதில்லை. அல்லாஹ் சொல்லும் பொழுது 49வது அத்தியாயம் 13வது வசனத்திலே சொல்லும் பொழுது, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். யாருடைய உள்ளத்திலே அச்சம் இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்விடம் கண்ணியமானவர்கள். உள்ளம் தெளிவாக இருந்தால், உள்ளத்தில் படைத்தவனை பற்றிய அச்சம் இருந்தால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள். அதனால் தான் அல்லாஹுவும் சரி அல்லாஹுடைய தூதரும் சரி உள்ள விஷயத்துல ரொம்ப கவனம் எடுக்கிறார்கள். புகாரியில 4650வது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துர் அல்லாஹ் கண்டிப்பாக இலா அஜ்சாதிக்கும் அவர்களுடைய உருவ அமைப்பை பார்ப்பதில்லை, வ அலா இலா சூரிக்கும் அவர்களுடைய அந்த உருவங்களை பார்ப்பதில்லை, வலாக்கின் யன்துர் இலா குலூபிக்கும். அல்லாஹ் பார்ப்பதென்பது மனிதனுடைய உள்ளத்தை. அல்லாஹ் பார்க்குது எதை? மனிதனுடைய உள்ளத்தை. இதை விட தெளிவாக ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நுஃமான் பின் பஷீர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியிலே 50வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுதே அதை ஒரு அழகான வாக்கிய அமைப்பை போட்டு ஆரம்பிக்கிறார்கள். அலா, கவனத்தில் கொள்ளுங்கள். என்ன போட்டு அமைக்காங்க? அலா, கவனத்தில் கொள்ளுங்கள். இன்ன ஃபில் ஜஸதி முல்கத், உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. ஃபைதா சலஹத் சலஹல் ஜஸத குல்லுஹு, அந்த சதை துண்டு தெளிவாகிவிட்டால், அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் எல்லாமே சீர், எல்லாமே ஓகே. வைதா ஃபசதல் ஜஸத, அந்த வைதா ஃபசதல் ஃபசதத் ஜஸத குல்லுஹு, உள்ளத்தினுடைய அந்த சதை துண்டு கேவலமாகிவிட்டால், கெட்டு போகிவிட்டால் எல்லாமே நாசமாகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அலா, கவனத்தில் கொள்க. அது என்ன தெரியுமா? வஹியல் கல்ப், அதுதான் என்னது? உள்ளம். அப்ப அந்த உள்ளம் சரியான எல்லாமே என்னது? சரியாகிவிடும். அந்த உள்ளம் கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போகிவிடும். நீங்க திருக்குரானை திறந்து பாருங்களேன். திருக்குரானுடைய நெடுகிலும் திருக்குரான் முழுக்க முழுக்க அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அறிவுரைகளிலே மிக முக்கியமான அறிவுரை உள்ளம் பற்றியது. அல்லாஹ் இல்ம பத்தி பேசுவான், சில இடங்கள்ல பேசுவான், சில பண்புகளை பற்றி பேசுவான், சில இடங்களில் பேசுவான். ஆனால் இந்த உள்ளத்தை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழிநெடுக குர்ஆனிலே பேசுவான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனுப்பப்பட்டது எதுக்காக தான்? எதுக்காக தான்? உள்ளங்கள் பரிசுத்தமாக வேண்டும், உள்ளங்கள் தூய்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா தூதர்களையும் அனுப்பினான். சகோதரிகளே, ஒன்னே ஒண்ணுதான், இந்த உள்ளம் மட்டும் தெளிவாகிவிட்டால், இந்த உள்ளம் மட்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே சரியாகிவிட்டால் உங்களுடைய குணங்கள், கோபமாகட்டும், தாபமாகட்டும், காமமாகட்டும், இன்னென்ன கெட்ட குணங்களாகட்டும், எல்லாமே சீர்பெற்றுவிடும். அதனால உள்ளத்துக்கு என்ன பண்ணணும்? ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உள்ளம் உள்ளம் அப்படின்னு நினைச்சு சாதாரணமாக விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நபிமார்களுடைய வரலாறுகளை அடுக்குகிறான். சூரா துவாஹா எடுத்து பார்த்தா 9வது வசனத்துல அல்லாஹ் தொடங்கான். ஹல் அத்தாக்க ஹதீசு மூசா, நபியே மூசா நபியுடைய செய்தி உமக்கு கிடைத்ததா? மூசா நபிய உள்ளம் பலப்பட்டதன் விளைவாக அல்லாஹ் எப்படி தயார்படுத்தினா அப்படிங்கிற வரலாறை அழகாக சொல்லி காட்டுகிறார். மத்தியன் நகரிலிருந்து குடும்பத்தோடு என்ன வராரு? எகிப்துக்கு வராங்க மூசா நபி. எகிப்துக்கு வரக்கூடிய நேரம் இரவு நேரம். அந்த இரவு நேரத்திலே வழியில ஒண்ணும் இல்ல, விளக்கு வெளிச்சம் இல்ல, அப்படியே இருட்டிலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு மலையில ஒரு ஒளி தெரிகிறது.
மலையில ஒளி தெரியுது. உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா குடும்பத்திற்கு சொன்னாங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள், நான் போய் என்ன பண்ணேன், அந்த ஒளியிலிருந்து அந்த வெளிச்சத்திலிருந்து நான் அந்த தீப்பந்தத்திலிருந்து தீ எடுத்துட்டு வரேன், இது நமக்கு பாதைக்கு வழிகாட்டலாம் அப்படின்னு எங்க போறாங்க? அந்த மலையை நோக்கி போகிறார்கள். மலையை நோக்கி போன உடனே யா மூசா, மூசாவே அப்படிங்கிற ஒரு சப்தம் கேட்கிறது. சப்தம் கேட்டது மட்டுமல்ல, அங்கிருந்து ஒரு குரல் வருகிறது. இன்னனி அனல்லா ரப்பில் ஆலமீன், நான் தான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் அழைக்கிறேன். இந்த சத்தம் இருட்டு கேட்ட உடனே மூசா நபி என்ன பண்ணாங்க? விரண்டு ஓடுகிறார்கள். விரண்டு ஓடின உடனே அல்லாஹ் திரும்ப கூப்பிடான், மூசாவே, அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் அழைக்கிறேன், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? இதுதான் தூய்மையான துவா என்கிற பள்ளத்தாக்கு. பயப்படுகிறார்கள், பயப்படாதீர்கள், உங்க கையில இருக்கக்கூடிய கைத்தடியை கீழே போடுங்க. கையில இருக்கக்கூடிய கைத்தடியை கீழே போடுகிறார்கள். உம்முடைய கையை அக்குளுக்கு சட்டைக்குள் நுழைப்பீராக, அது பார்ப்பதற்கு வெண்மையாக தெரியும். இந்த ரெண்டு சான்றுகளுடன் யார்கிட்ட போங்கன்னு சொல்லலாம்? மூசா நபி யார்கிட்ட போக சொல்லலாம்? யார்கிட்ட போக சொல்லாங்க? அல்லாஹ் ஃபிரௌன்ட்ட போக சொல்லலாம். ஃபிரௌன்ட்ட போக சொன்ன உடனே மூசா நபி பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். எப்படியா அல்லாஹ் நான் ஃபிரௌன்ட்ட போவேன்? அவன் மிகப்பெரிய கொடூரமானவன், நான் தான் அகிலத்தினுடைய இறைவன் என்று சொல்கிறான், அவன்கிட்ட நான் எப்படி போவோம் அல்லாஹ்? பயப்படுகிறார்கள், உள்ளம் நெருக்கடிக்குள்ளாகிறது. உடனே அல்லாஹ் சொல்ல, இந்த சான்றுகளோடு செல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபி முதன் முதலாக செய்த துவா எது? என்ன துவா செய்யாங்க? என்ன துவா செய்யாங்க? ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நீ விசாலப்படுத்து, என் உள்ளத்தை என்ன பண்ணு, விரிவாக்கு. வயஸ்ஸிர்லி அம்ரி, அந்த உள்ளம் மட்டும் விரிவானால் என்னுடைய காரியங்கள் சுலபமாகும். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, அந்த உள்ளம் தெளிவானால் என்னுடைய நாவுகள் தெளிவாகும். அதனால் உள்ளத்தை சீர்படுத்த துஆ செய்கிறார்கள். உள்ளத்தை சீர்படுத்த துஆ செய்ததனுடைய விளைவு அது மட்டுமல்ல, கேட்காங்க, அல்லாஹ் என்னால முடியாது, என்னுடைய சகோதரன் ஹாரூனை என் துணைக்கு அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபியை பார்க்க போகிறார்கள். உள்ளம் விரிவடைந்தவர்களாக, உள்ளம் தூய்மை பெற்றவர்களாக பார்க்க செல்கிறார்கள். பார்க்க சொன்ன உடனே அந்த அரண்மனை சம்பவங்கள் அப்படியே பார்க்கும் பொழுது பயப்பட்ட மூசா நபியுடைய உள்ளம் விரிவடைந்ததனுடைய விளைவு ஒற்றை ஆளாக ஒற்றை மனிதனாக தாவா பண்ணாங்க. என்ன கேள்வி கேட்டாலும் அழகாக தாவம் செய்கிறார்கள். மூசா ஃபிரௌன் கேட்காம், கால ஃபிரௌன் வமா ரப்புக ஆலமீன், அகிலத்தினுடைய இறைவன் இறைவன் சொல்லுதீங்களே, அவன் யாரு? அப்படி சொன்ன உடனே மூசா நபியுடைய பதில் அடுத்து படபடா வருது. கால ரப்புனா ரப்பு சமாவாத்தி வல்லர்ல் வமா பைனகுமா, வானங்களுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள இறைவன் தான் யாரு? அல்லாஹ். கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் உள்ள இறைவன் தான் அல்லாஹ். இப்படி வார்த்தைகளை எடுத்து போடுகிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உள்ளம் மட்டும் ஸ்திரமானால், உள்ளம் மட்டும் பலமானால் எல்லா உணர்வுகளும் என்னாகும்?
தேவையில்லாத பயம், தேவையில்லாத சங்கடங்கள், எல்லா விஷயங்களும் ஸ்திரமாகும். இப்ப நம்ம உள்ளங்களை என்ன பண்ணணும்? உள்ளங்களை என்ன பண்ணணும்? உயிர்ப்பிக்க வேண்டும். இந்த உள்ளங்களை உயிர்ப்பிப்பதற்கான வழி என்ன? உள்ளங்களை உயிர்ப்பிப்பதற்கான வழி என்ன? என்ன வழின்னா அல்லாஹுடைய அந்த கலாமான குர்ஆனை நம்ம என்ன பண்ணணும்? இதுவரைக்கும் நம்ம ஓதுவோம். இனி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பொருளுணர்ந்து என்ன பண்ணணும்? குர்ஆனை புரிவோம் என்கிற நிலைக்கு நம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். நம்ம எல்லாருமே இன்னைக்கு பார்க்கிறோம், சகோதரிகள் மதரசா நிறைவு நிகழ்ச்சி பிள்ளைங்களை கொண்டு வந்திருக்கிறோம். 300-400 பிள்ளைகள் மதரசாக்களிலே படிக்கிறார்கள். பலர் ஆர்வமாக வந்திருக்கிறோம். எல்லாம் சொன்னாலும் சரிதான், தாய்மார்களுடைய பெரிய வருத்தம் என்னவா இருக்கு? எந்த தாய்மாரை கேட்டாலும் அப்படி ரெக்கார்ட் பண்ணி சொல்லுவது மாதிரி காலம் என்ன ஆயிற்று? காலம் கெட்டு போச்சு. பிள்ளைங்களை வெளியில அனுப்ப முடியல. இன்னும் செல் இருக்குது, அது பிரச்சனை. வெளியில போனா போதை பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை. காலம் கலிகாலம்பா. இதுக்கு என்னது? பிள்ளைய ரூமுக்குள்ளதான் என்ன பண்ணணும்? பத்திரப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்று குறை கூறுவதை பார்க்கிறோம். முதல்ல அப்படிப்பட்டவர்கள் யாரை குறை சொல்லணும்? யாரை குறை சொல்லணும்? நம்மளை குறை சொல்லணும். இன்னைக்கு லட்சக்கணக்கான பணங்களை செலவாக்கி ஒவ்வொரு சிலபஸ்ல பிள்ளைங்களை சேர்க்கும். ICRT சிலபஸ்ல சேர்க்கும், CBSE, state board, அது இது நம்முடைய வருமானத்திற்கு ஏத்தாற்போல் பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களிலே சேர்க்கிறோம். ஆனா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிலபஸ் கொடுத்தான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிலபஸ் கொடுத்தான். அந்த சிலபஸை நம்முடைய சமுதாயம் படிக்க மறந்தது. அல்லாஹ் ஆதாரபூர்வமாக அழகான படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எந்த சமுதாயத்துக்கு தெரியுமா அந்த சிலபஸை கொடுத்தான்? அல்லாஹ் சிலபஸை கொடுக்கும் பொழுது அந்த சமுதாயத்துடைய நிலைமை என்ன தெரியுமா? வரலாறுகள் சொல்லும் பொழுது காட்டு கூட்டங்கள் இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய காலம். ஒழுக்கம் இல்ல, நாகரீகம் இல்ல, வட்டி, விபச்சாரம், பெண் குழந்தைகளை மதிப்பதில்லை, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பல ஆண்டு கணக்கில் நூற்றுக்கணக்கில் சண்டை போட்டு பகைமையை வளர்த்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் சவுதி அரேபியா மதீனா பிரதேசம் என்பது மிகப்பெரிய நிலப்பிரதேசம். சுத்தி என்றெல்லாம் வல்லரசுகள் இருந்தது, ரோமானியர்கள் இருந்தார்கள், அவர்கள் இருந்தார்கள், எல்லாரும் இருந்தாங்க. ஆனா யாருக்குமே எதுக்கு மேல ஆசை வரல, யாருக்குமே எந்த நாட்டுக்கு மேல ஆசை வரல, மதீனா மேல ஆசை வரல. இந்த மதீனாவை கைப்பற்றினா தலைவலிதான். இந்த காட்டு கூட்டங்களை, இந்த நாகரீகம் இல்லாதவர்களை, இந்த அறிவில்லாதவர்களை நம்ம தான் கட்டியழணும். என்ன பண்ண முடியாது, இவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அல்லாஹ் கொடுத்த சிலபஸ் 23 வருடம்.
23 வருடம் இந்த குர்ஆனுடைய கல்வி, குர்ஆனை கற்றதனுடைய விளைவு அந்த சமுதாயம் எப்படி மாறுச்சுது, எப்படி மாறுச்சுது? சமூகத்திலே உச்சம் பெற்ற நாகரீகவாதிகளாக அல்லாஹ் இன்னைக்கு சொல்லானே, ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு, அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாகரீகத்திலே உச்சம் பெற்ற சமூகமாக மாறினார்கள். அதான் சிலர் ஒரு அரபு கவிதை இடையில வாசிச்சேன், நாங்கள் ஆடு மேய்ப்பவர்களாக இருந்தோம், இஸ்லாம் எங்களை இந்த சமூகத்தை மேய்ப்பவர்களாக மாற்றியது. என்னைக்கு நாங்கள் இஸ்லாத்தை, குர்ஆனுடைய கல்வியை மறந்தோமோ, இன்னைக்கு யாரெல்லாமோ எங்களை என்ன பண்ணாங்க, ஆட்டு மந்தைகளாக மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால குர்ஆனுடைய கல்வி என்பது உள்ளங்களை உயிர்ப்பிப்பதற்கு மிக முக்கியமான விஷயம். அதான் நம்ம குர்ஆன்ல பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே கேள்வி கேட்கிறான், மனிதர்களே அஃபலா யுததப்பிரூனல் குர்ஆன், நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? இந்த குர்ஆனை யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? அம் அலா குலூபிஹிம் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அந்த உள்ளத்துல பூட்டிருக்கா, பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கா அப்படின்னு கேட்கான். அப்ப உள்ளங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் குர்ஆனுடைய கல்வி என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நம்ம படிக்கணும். அது மட்டுமல்ல, குர்ஆனை புரட்டி பார்த்தால் உள்ளங்கள் ஸ்திரப்படுத்தப்பட்ட வரலாறுகள் தான் முழுக்க முழுக்க. நபிமார்கள் சந்தோஷமா இருந்த வரலாறுகள் குர்ஆன்ல இருக்குதா? எங்கேயாவது இருக்குதா? கண்டிப்பாக இல்லை. ஒரு ஒரு சோதனைக்கு பின்னாலும் நபிமார்கள் அவர்களுடைய உள்ளங்களை எப்படி ஆசுவாசப்படுத்தினார்கள் அப்படிங்கிற கல்வி குர்ஆன்ல தெளிவா இருக்குது. ஒரு நபியை பார்த்தா எங்க கடல்ல பெட்டிக்குள்ள மிதக்காரு, இன்னொரு நபியை பார்த்தா அவர்களுடைய வரலாறுகள் சொல்கிறது கிணத்துக்குள்ள இருக்காங்க. ஒரு நபியை கொல்ல திட்டம் போடாங்க, இன்னொரு நபியை கொலை பண்றாங்க, சூனியக்காரன் சொன்னாங்க, பைத்தியக்காரன் சொன்னார்கள், புத்தி இல்லாத முட்டாள் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் பொறுத்து கொண்டு அவர்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தி இஸ்லாத்தை என்ன பண்ணாங்க, இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள். இந்த உள்ளங்கள் உறுதிப்பட வேண்டும் என்றால், உள்ளங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் குர்ஆனுக்கு என்ன பண்ணணும்? குர்ஆனுடைய கல்விக்கு என்ன பண்ணணும்? குர்ஆனுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். படிப்பது மட்டுமல்ல, அதை வாழ்நாளிலும் செயல்படுத்த என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? முயற்சி பண்ண வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உள்ளத்தை பற்றிய பல அறிவுரைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எந்த நேரமும் சதா நேரமும் நம்ம என்ன பண்ணணும்? உள்ளத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கா, ரப்பனா லா துஸி குலூபனா பஹ்த இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது நேர்வழியின் பால் திருப்புவாயாக. எப்பவுமே துஆ செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை உனது தீனின் பால் நிலைநிறுத்த செய்வாயாக. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க துஆ செய்தீங்களா? உள்ளத்தினுடைய உறுதிப்பாட்டிற்காக நீங்க துஆ செய்றாங்களா அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆதமுடைய மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் இரண்டு விரல்களுக்கிடையில் வைத்திருக்கிறான். எப்ப நாடினாலும் என்ன பண்ணுவான்? எப்ப நாடினாலும் திருப்பி விடுவான். அதனால நான் துஆ செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்காங்க. அதனால இந்த உள்ளம் அப்படிங்கிறது எதோடு சம்பந்தப்பட்ட விஷயம்? எதோடு சம்பந்தப்பட்ட விஷயம்? இம்மையோடும் மறுமையோடும் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் உள்ளங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை எப்படி மோசமான அநாகரீகமான சமுதாயமாக இருந்த நாம் நாகரீகத்திலே இந்த குர்ஆனால் உச்சம் பெற்றோமோ அதுபோல நம்முடைய பிள்ளைகளும் என்ன பண்ணுவாங்க? குர்ஆனால கண்டிப்பாக உச்சம் பெறுவார்கள். அந்த கல்வியை மாணவர்களுக்கு புகட்ட வேண்டும், அதன்படி பெற்றோரும் நடக்க வேண்டும் என்கிற அறிவுரையை உங்களுக்கும் எனக்கும் சொல்லியவளாக எனதுரையை முடிக்கிறேன். வாஹிரு தௌஹானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.